ஹலோ மக்களே, வீட்டிலிருந்தபடியே வேலை செய்வதற்கு ஓர் அரிய வாய்ப்பு. இதன் போன்ற ஒர்க் ஃப்ரம் ஹோம் தகவலுக்கு
உங்கள் மகளிர் டிவியையும் இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட் சேனலையும் ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் வீட்டில் இருந்தபடியே ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் தொழில் செய்து மாதம் பதினஞ்சாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை வேறு வேலையிலிருந்து கொண்டே சம்பாதிக்கலாம். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அந்த வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்காக ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதுங்க. வீட்டிலிருந்தே டெலிகாலிங் பண்ணி நல்லா பணம் சம்பாதிக்கலாம். வீடுகள், வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள் விற்கும் வாங்கும் தொழில் செய்து மாதத்திற்கு பதினஞ்சாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை இதில் நம்ம இன்கம் பெறலாம். இந்திய பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் டெலிகாலர் மற்றும் சேல்ஸ் மேனேஜர் மற்றும் பிஸ்னஸ் மேனேஜர் தொழில் செய்து பகுதி நேரமாகவும் முழு நேரமாகவும் நல்ல இன்கம் பெறலாம். இந்த வேலையை யார் யார் செய்யலான்னு ஒரு டவுட் வருதில்ல? இந்த வேலையை வீட்டில் இருந்து கொண்டே இல்லத்தரசிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், ஏற்கனவே வேறு வேலைகள் இருந்து கொண்டு வேலை செய்யும் ஆட்கள் அனைவரும் இந்த வேலையை நம்ம செய்யலாம்.
இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உங்கள் ஃபோனை எடுத்து தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒம்பது என்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஃபுல் விவரத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் மகளிர் டிவியையும் இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட் சேனலையும் ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.